வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கருங்காலி ஸ்டிக்கை பற்றி. ஸோ கருங்காலி கோல் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தெய்வீக தன்மை வாய்ந்தது. ஆன்மீகத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி ஸ்டிக் வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப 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 விசேஷமானது. இந்த கருங்காலி ஸ்டிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கருங்காலி மரங்கள் வந்து இருக்குது. அந்த மரங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த கருங்காலி கோல் வந்து எடுக்கிறது. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that வந்து எல்லா இடங்கள்லையுமே இந்த மரங்கள் வந்து இருக்காது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் தான் இருக்கணும். இதை முறைப்படி தான் வந்து இதை வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணுவாங்க. கருங்காலி ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸில் வந்து இருக்கும். அதாவது சின்னதுலேருந்து இந்த சைஸ் சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே வந்து நிறைய விதங்களை வந்து இருக்குது. கருங்காலியோட பயன்கள் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. அதே மாதிரி ஆன்மீகம் ரிலேட்டட்லேயுமே ரொம்ப வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. மருத்துவ குணங்கள் அப்படின்றது வந்து பார்க்கும்போது இந்த கருங்காலி இது இருக்கு இல்லையா, சின்ன இந்த கருங்காலி ஃபுல் ஸ்டிக்கோ இல்லை சின்ன துண்டோ இல்லை துகள்களோ, இது வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் முன்னாள் நைட்டே வந்து பச்சை தண்ணியில், ஸோ சுடு தண்ணியில் போடக்கூடாது, பச்சை தண்ணியில் வந்து நீங்கள் வந்து போட்டுட்டிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அது ஊறி அடுத்த நாள் அந்த தண்ணியில் வந்து குளிக்கும் போது தோல் சம்மந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனை இருந்தாலுமே வந்து சரியாகும். சொல்லுவாங்க இல்லையா, சொறி, செரங்கு, தென் வந்து தேமல், அதே போல் எக்ஸிமா, தென் வந்து அந்த மாதிரி என்ன விதமான பிரச்சனை இருந்தாலுமே தொடர்ந்து வந்து இந்த கருங்காலி குச்சிகள் போட்ட அந்த தண்ணியில் வந்து குளிக்கும் போது வெளிப்புறம், அதாவது இந்த எக்ஸ்டர்னல் ரிலேட்டட் இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாகும். இன்டர்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனான அந்த கருங்காலி வந்து அந்த சின்ன கட்டை இல்லை பட்டை தனியாக வந்து அதுக்குன்னே வச்சுக்கணும். இன்டர்னல் அப்படின்னும் போதே நைட்டே வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் இல்லை கொஞ்சம் தண்ணியில் வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சுட்டு அது நைட்டு ஃபுல்லாக அது வந்து ஊறணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் அந்த தண்ணியை வந்து குடிக்கலாம். ஸோ வந்து வெளியில் எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். இன்டர்னலாக நீங்கள் எடுத்துக்கும் போது பிபி, சுகர், தென் அதை தவிர வந்து கர்ப்பப்பை ரிலேட்டட் எந்த விதமான பிரச்சனை அப்படின்னாலுமே நல்லா வந்து கிளியர் ஆகும். ஏன்னா கழிவுகளை வந்து வெளியேற்றும் இந்த கருங்காலி போட்ட அந்த தண்ணி. ஸோ அதை நீங்கள் வந்து தொடர்ந்தும் வந்து குடிக்கலாம் தாராளமாகவே, ரொம்ப ரொம்ப நல்லது தான். தென் இதை தவிர இதோட பெனிஃபிட்ஸ் வந்து என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம். இப்போ வந்து இது இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் ரொம்ப வந்து கருங்காலி ஸ்டிக் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குன்றதுனால இப்போ தான் இதை வந்து கண்டுபிடிச்சாங்களான்னா அப்படி எல்லாமே இல்லை. பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் முன்னாடியிலிருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த கருங்காலி வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க.
வீடுகள்லையும் கோவில்களையுமே பயன்படுத்தியிருக்காங்க. வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கருங்காலி இல்லாத வீடுகளே வந்து இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சொல்லுவாங்க இல்லையா, நெகட்டிவ் எனர்ஜிஸ், இந்த காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், அந்த மாதிரி எதனா ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அண்ட விடாது, ஃபுல்லாக பாசிட்டிவ் தான் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ பெண்கள் வந்து வீட்டில் வந்து சின்ன பசங்க இருக்காங்க, அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, பூ பெய்திட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி கட்டையை வந்து போட்டு வந்து வைப்பாங்க. ஸோ அதை தாண்டி எந்த விதமான துர்சக்திகள் வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதுவுமே வந்து அண்டாது அப்படின்னுவாங்க. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கோவில்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில்களில், சிவன் கோயிலில், எஸ்பெஷலி வந்து முருகர் கோவில், அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கருங்காலி ஸ்டிக் வந்து வந்து இருக்கும் தெய்வத்துக்கிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் கையிலேயே வந்து நீங்கள் வாராகி அம்மன் கோவிலில் போய் தரிசிச்சிங்கனாவே பாருங்கள், அவங்களோட கையிலுமே இந்த கருங்காலி ஸ்டிக் வந்து இருக்கும், இந்த கருங்காலி கட்டைன்றது இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப தெய்வத்தை வந்து ஆகர்ஷணம் பண்ணுற இந்த கருங்காலி ஸ்டிக் வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது. அதே மாதிரி குலதெய்வம் வந்து தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கை வந்து குலதெய்வ வழிபாடுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ சில பேருக்கு எங்களுக்கு குலதெய்வமே யாருன்றது தெரியாது அப்படின்னாலுமே இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கு வந்து இருக்கு இல்லையா, கருங்காலி ஸ்டிக்கு வந்து அதுக்கு வந்து நல்லா நீங்கள் வந்து கங்கா தண்ணி அந்த மாதிரி எதுனா இருந்ததுன்னா, நல்லா கங்கா காவேரி தண்ணி இருந்ததுன்னா ஜஸ்ட்டு கழுவிட்டு, இல்லை அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட நல்ல ஒரு சுத்தமான தண்ணியில் வந்து கழுவிட்டு நல்லா வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் வந்து வந்து வைக்கலாம். மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அப்படி வைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் இறை வழிபாட்டாக சாமி ரூமில் வச்சு பண்ணுறீங்கன்னும் போது கண்டிப்பாக அப்போ வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தனம் குங்குமம் வந்து வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அவங்களே இதில் வந்து இறங்கி இருப்பாங்கன்றது வந்து ஐதீகம், நம்பிக்கை. இல்லை உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூட குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. இதை வந்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். நார்மலாக நம்ம எப்படி வீட்டில் சாமி ரூமில் பூஜை பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணும்போது தெய்வ ஆக்கர்ஷணம் வந்து ரொம்ப நல்லா நடக்கும். ஸோ பூஜை அறையில் வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ உங்களோட ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் ரூமில் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எங்களோட கிளினிக்கில் வந்து வச்சுருக்கோம். ஸோ கிளினிக்கில் அப்படின்னும் போதுமே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இதுக்கு வந்து REIKI சிம்பிள்ஸ், REIKI தெரிஞ்சவங்க REIKI சிம்பிள்ஸ் போட்டு நல்லா எனர்ஜைஸ் பண்ணுங்க. ZIBU HEALING தெரிஞ்சவங்க ZIBU HEALING சிம்பிள்ஸ் தாராளமாக போடலாம். இல்லை எனக்கு நான் REIKI படிக்கல, ZIBU ஹீலிங்லாம் தெரியாதனாலுமே பரவாயில்ல, நீங்கள் வந்து மனசார வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, உங்களோட குலதெய்வத்தை வேண்டிட்டு நீங்கள் வந்து இதுக்கு வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அதாவது பூஜை பண்ணலாம் அந்த சென்ஸ் நீங்கள் சாமி ரூமில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி பூஜை பண்ணலாம். இல்லை நீங்கள் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு கூட நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் வந்து, அதாவது நீங்கள் உங்களோட ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப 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 விசேஷமானது. ஸோ சிம்பிள்ஸ் REIKI தெரிஞ்சவங்க REIKI சிம்பிள்ஸ் வந்து டெய்லி வந்து போடுங்க. தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட மூல மந்திரமோ இல்லை சிவனோட மந்திரமோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தோட மந்திரம் வந்து சொல்ல சொல்ல நல்லா வந்து தெய்வீக சக்தி வந்து கிடைக்கும். ஈவன் இந்த மாதிரி ஸ்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அந்த ஜோசியம் சொல்கிறவங்க எல்லாமே வச்சுருப்பாங்க. அதில் வந்து எல்லாருமே சொல்கிறது நிஜமானா நம்மளுக்கு அதை பற்றி தெரியல. ஸோ நம்ம அந்த ஒரு கான்வர்சேஷன் வேண்டாம் நம்ம. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னா, இதை வச்சு நம்ம சொல்ல சொல்ல இதுக்கு நல்லா வந்து இதுக்கு அந்த பூஜை பண்ணுறது, அதே போல் வந்து நம்ம அந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல நல்ல பவர், நல்லா வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர், உயர் மின்காந்த அலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த அலைகள் வந்து இதுக்கு வந்து வரும். ஸோ அதனால் வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வச்சு வந்து நம்ம சொல்கிற வார்த்தைகளே வந்து அந்த சக்தியோடு வந்து இருக்கணுவாங்க. அதனால தான் ஜோசியம் சொல்கிறவங்க, அந்த குறி சொல்கிறவங்க எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு நிறைய, அதாவது எல்லாருமே எப்படின்றது தெரியாது, பட் நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு சக்தி வந்து இருக்குது. ஸோ அந்த சக்தி இருக்கவங்களுக்கு இந்த கோல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்து துணை வந்து புரியும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம் இதோட பெனிஃபிட்ஸு. ஸோ ஒரு வீடியோவில் சொல்கிறது வந்து பத்தாது. ஸோ இப்போதைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வரைக்கும் சொல்லியிருக்கோம். இந்த கருங்காலி கோல் வந்து வேணுன்றவங்க நிறைய சைஸஸில் அவைலபிள் இருக்குது, எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எந்த விதமான கமெண்ட்ஸ்னாலுமே இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது, இன்னும் வேறு எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். நன்றி.